கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை யோவான் நற்செய்தியாளர் 8ஆம் அதிகாரத்திலே 11வது வசனம். அதற்கு அவள், இல்லை ஆண்டவரே என்றாள். இயேசு அவளை நோக்கி, நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறதில்லை, நீ போ, இனி பாவம் செய்யாதே என்றார். எனது அன்பு இறை மக்களே, யோவான் நற்செய்தியாளர் 8ஆம் அதிகாரத்திலே விபச்சாரத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட பெண்ணை இயேசுவினிடத்திலே அழைத்து வந்து அவளை தண்டிக்க வேண்டும் என்று மக்கள் கூக்குரல் இடுகிறார்கள். இயேசுவானவர் அதை பார்த்து, உங்களில் பாவம் இல்லாதவன் யார் என்று சொல்லுங்கள் என்ற ஒரு கேள்வியை தொடுக்கிறார். நீங்கள் யாரும் பாவம் செய்யவில்லை என்றால், உங்களிடத்திலே பாவம் இல்லை என்றால் இந்த பெண் மீது கல்லெறியுங்கள் என்று கட்டளையிடுகிறார். ஆனால் அவர் கட்டளையிட்டு கீழே இறங்கி தலை குனிந்து கீழே தரையில எழுதினார் என்பது வசனம் கூறுகிறது. அவர் எழுதி அண்ணாந்து பார்த்தபோது ஒருவரும் அந்த பெண் மீது குற்றம் சுமத்தினவர்கள் யாரும் அங்கு இல்லை. அப்போதுதான் நான் இப்போது வாசிக்கப்பட்ட அந்த வசனத்தை அந்த பெண்ணிடத்திலே கேட்கிறார். பெண்ணே, உன்னை யாரும் தண்டனை தரவில்லையா? ஆக்கினைக்கு தீர்க்கவில்லையா? ஏனென்றால் இப்படிப்பட்ட விபச்சாரம் கண்டு பிடிக்கப்பட்டு அதை நிரூபித்தால் பழைய ஏற்பாட்டிலே கல்லெறிந்து கொள்ள வேண்டும், ஆக்கினை தீர்ப்பு வழங்க வேண்டும். அதை தான் இங்கு இந்த பெண்ணிடத்தில் கேட்கிறார். அவ இல்லை ஆண்டவரே என்று சொன்ன உடனே, நானும் உன்னை தண்டனை செய்ய மாட்டேன், இனி நீ பாவம் செய்யாதே என்று அந்த பெண்ணை வழி அனுப்புகிறதை பார்க்கிறோம். இந்த உபவாச காலங்களில் வாழ்கிற நீங்களும் நானும் ஆண்டவர் நம்ம இடத்திலே ஒரு குற்றத்தை பார்த்தோ கண்டறிந்தோ நம்ம அறிக்கையிட்டோ, ஆண்டவர் உன்னை மன்னித்து விட்டேன், இனி பாவம் செய்யாதே என்று உங்களையும் என்னை பார்த்து சொல்லுகின்ற போது, இனிமேல் நாம் பாவம் செய்யாத அளவுக்கு ஆண்டவருக்கு நம்மை ஒப்பு கொடுத்து விட வேண்டும். ஒவ்வொரு ஆண்டும் உபவாச நாட்களிலே இனி நான் பாவம் செய்ய மாட்டேன், அதை செய்ய மாட்டேன், இதை செய்ய மாட்டேன் என்று அறிக்கையிட்டாலும், ஈஸ்டர் முடிந்த பிறகு பழைய வாழ்க்கையை நாம் பின்தொடர்கிறதை பார்க்கிறோம் அநேக கிறிஸ்தவர்கள். அது இந்த ஆண்டிலே இருக்கக்கூடாது, இனி பாவம் செய்யக்கூடாது என்பதுதான் இந்த உபவாச நாட்களின் கட்டளை. இந்த உபவாச நாட்களை நாம் பரிசுத்தமாக கடைபிடிப்போம். நம்மிடத்தில் இருக்கிற அழுக்குகளை, தவறுகளை, குறைவுகளை, குற்றங்களை, பாவங்களை அழித்து வெறுத்து ஒதுக்குவோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.